எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான தலைப்பு கர்த்தரை தேடுதல். இதற்கு ஆதாரமான வார்த்தை 2 நாளாகமம் 26:5 அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். இந்த வார்த்தையின்படி எம் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால் கர்த்தரை தேட வேண்டும் என்பது தெளிவாகிறது. எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது. அதாவது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆதலால் அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். வேதத்திலே கர்த்தரை தேடியதன் நிமித்தம் தம் காரியங்கள் வாய்க்க பெற்று கீர்த்தியும் வெற்றியும் பெற்ற 2 ராஜாக்களை பற்றி பார்ப்போம். உசியா ராஜா எருசலேமில் அரசாண்ட காலத்தில் அவன் தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவனுக்கு எதிராய் வந்தவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார். அவனுடைய கீர்த்தி எகிப்து எல்லை மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலங்கொண்டான். இதே போன்று ஆசா ராஜாவும் தன் தேவனாய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இதன் நிமித்தம் அவன் காலத்தில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. அவன் நம்முடைய தேவனாய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். இப்படி இருக்க அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா தன் சேனையோடு புறப்பட்டு வந்தான். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும் என்று ஜெபித்தான். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். நான் கூட என்னுடைய ஒரு சாட்சியை இந்த செய்தியின் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடந்த 18ஆம் தேதி ஜூன் மாதம் லண்டன் பாராளுமன்றத்தில் செந்தமிழ் சான்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் விழா என ஒரு விழா நடைபெற்றது. நீங்கள் இந்த படத்திலே பார்க்கும் நல்லவர்கள் தான் இந்த விழாவை ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். ஏனென்றால் இதுவரையிலே வேறு யாரும் சிந்திக்காத ஒன்றை இவர்கள் சிந்தித்து அதை செயல் வடிவமாக்கியுள்ளார்கள். தமிழ் ஆளுமை மிக்கோர், தமிழ் மொழிக்காக அரும்பணி ஆற்றுவோர் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என 25 நாடுகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள் இவ்விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அழைக்கப்பட்டிருந்த ஒவ்வொருவரும் செந்தமிழ் சான்றோர் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். அந்த வகையில் கர்த்தருடைய பெரிதான கிருபையால் நோர்வேயிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட எனக்கும் கூட அந்த விருதினை வழங்கி என்னை கௌரவித்திருந்தார்கள்.
உண்மையிலேயே இது மிக பெரிய ஒரு விடயம். லண்டன் பாராளுமன்றம் சென்று இப்படியொரு விழாவிலே கலந்து கொள்வதெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விடயம். ஆனாலும் என் வாழ்விலே அது நடந்ததென்றால் அதற்கு ஒன்றே ஒன்றுதான் காரணம். அது நான் கர்த்தரை தேடியது. இந்த விருது எனக்கு கர்த்தரால் கிடைத்தது. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்ற வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கையிலும் நான் சந்தித்த போராட்டங்கள், என் இருதயம் உடைக்கப்பட்ட நிலைமைகள் எல்லாம் என் தகப்பனாகிய கர்த்தர் அறிவார். அவருக்கு எதுவுமே நாம் மறைக்க முடியாது. கற்பித்தலிலும் சரி, கர்த்தரை தேடுவதிலும் சரி, என் பிரயாசங்கள் எல்லாம் அறிந்த கர்த்தரால் எனக்கு கிடைக்கப்பட்ட பரிசு இது. எனவே உசியா ராஜாவை போல, ஆசா ராஜாவை போல நாமும் கர்த்தரை தேடினால் அவர் எம் காரியங்களை வாய்க்க செய்வார். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் நாம் உம்மையே நம்பி இருக்கிறோம் அப்பா. உம்மை தேடுகிறவர்களுக்கோ ஒற்று நன்மையும் குறைபடாது என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்து மகிழ பண்ணுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.